ஓம் விநாயகாய நமக, விக்னராஜாய நமக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சிங்கத்திருளப்பனே. அன்புள்ள bakthi glitz நண்பர்களே வணக்கம். 2026ஆம் ஆண்டுக்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு மார்கழி 17ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்று பிறக்கிறது. புது வருட பிறப்பன்று பிரதோஷ நாள், மிகவும் விசேஷமான நாள். புது வருடம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசினருக்கு 60 மதிப்பெண்கள் தரப்படுகிறது. கும்ப ராசினருக்கு 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை பிறக்கிறது. பிரதோஷம் அன்று புத்தாண்டு பிறக்கிறது. கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் ராகு இருக்கிறார். 7ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்தில் ஏழரை சனியில் வாக்குஸ்தான சனி நடைபெறுகிறது. தன குடும்ப வாக்குஸ்தான சனி. 5இல் குரு சாதகமாக தங்களுக்கு இருக்கிறார். ஆக கும்பராசிக்காரர்கள் சிறிது காலமாக வீடு வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது நிலம் வாங்குவது பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் 2026ஆம் ஆண்டு மிக சாதகமாக இருக்கும். வீடு கட்டுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை ஏழரை சனியில் 2இல் சனி. கணவன் மனைவி இடையே அவ்வப்போது வாக்குவாதம் வரும், சண்டை சச்சரவுகள் வரும். ஒன்றும் இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை போடலாம். பேச்சில் பொறுமை நிதானம் தேவை. குரு 5இல் இருப்பதால் தங்களின் தேவைக்கு ஏற்ற மாதிரி பண உதவிகள் கிடைக்கும். ஜூன் 2ஆம் தேதி குரு 6ஆம் இடத்துக்கு சென்றாலும் கூட 9ஆம் பார்வையாக ஏழரை சனியில் உள்ள 2ஆம் இடத்து சனியை பார்க்கிறார். ஓரளவு நன்மைகள், விசேஷம், சுபகாரியங்கள் நடைபெறும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் வந்து கொண்டே இருக்கும். கும்பராசி அன்பர்கள், கிட்னி ப்ராப்ளம் உள்ளவர்கள், லிவர் ப்ராப்ளம் உள்ளவர்கள், ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவர்கள், கிட்னியில் ஸ்டோன் உள்ளவர்கள் சற்று எச்சரிக்கையாக நல்ல விதமாக மருத்துவரை சென்று சந்திக்க வேண்டும். தகுந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜூன் 2க்கு பிறகு சுபகாரியங்கள் நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அதிக வேலை பளு, உழைப்பு அதிகம், உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடையாது. பிறர் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு தடங்கலாகலாம். இடமாற்றம் கிடைப்பதில் தங்களுக்கு சற்று சிக்கல்.
தொழில் வியாபாரம் 50% பரவாயில்லை. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்ஸ்களை தாங்கள் அட்ஜஸ்ட் செய்து போக வேண்டும். விவசாயம் 50% பரவாயில்லை. ஓரளவு விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணீர் வசதி கிடைக்கும். மருந்துகள், உரம் அனைத்தும் கிடைக்கலாம். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மை. ஆடல், பாடல், நாட்டிய துறையில் உள்ள அன்பர்களுக்கு நல்ல வருமானம் பெருகும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக அயல் நாடு, அயல் மாநிலங்கள் சென்று வரலாம். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் ஈடுபடும் நண்பர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கும். வருமானம் பெருகும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மாணவர்கள் மட்டும் கவனமாக இருத்தல் வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி கேட்குதல் வேண்டும். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.